சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Madurai Prati Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு சேப்பக்கிழங்கு, குட்டி குட்டி சேப்பக்கிழங்கு ஜஸ்ட்டு ஒரு விசில் விட்டு தோல் மட்டும் உரித்து இந்த மாதிரி ஸ்லைஸை நான் நறுக்கி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு அஞ்சு சின்ன வெங்காயம், தக்காளி வந்து ஒரு மூணு சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், கல்லுப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சேப்பக்கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் குழம்பு பொடி ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ அவ்வளோதாங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.